ஸ்ரீ குருபியூ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று மார்கழி மாதம் வளர்ப்புறை திதியுடன் கூடிய பூராட நட்சத்திரம் இணைந்த நாள் இந்த தினம் மயூர வாகன சேவன விழாவாக கொண்டாடப்படுகிறது அது என்ன மயூர வாகன சேவை முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளின் தூய பக்தியையும் அவர் இயற்றிய சண்முக கவச்சத்தின் மகிமையையும் தனது மெய்யடியார்கள் அறியும் வண்ணம் திருவிளையாடல் புரிந்தார் அந்த நிகழ்வு மயூர வாகன சேவன விழாவாக ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது முதலில் நாம் மயூர வாகன சேவன விழாவின் சிறப்பு அதன் பின் உள்ள முருகப்பெருமானின் திருவிளையாடல் பற்றி தெரிந்து கொண்டு இந்த தினத்தில் அனைவரும் சொல்ல வேண்டிய ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளால் பாடப்பட்ட சண்முக கவச்சம் மற்றும் குமாரஸ்தம் பாராயணம் செய்வோம் ஒவ்வொரு பாடலின் முதலெழுத்து உயிரெழுத்து மற்றும் மெய் எழுத்துக்களை கொண்டுள்ளதால் இது உயிர்மை இரண்டையும் கவச்சம் போலிருந்து இருந்து காக்கக்கூடியது அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக சர்வரோக நிவாரணியாக விளங்குகிறது சண்முக கவச்சம் பாராயணம் முன்பு மந்திரபூர்வமான ஸ்ரீ குமாரஸ்தவம் பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது இப்போது நாம் மயூரவாகன சேவன விழா பற்றி தெரிந்து கொள்ளலாம் ருத்ரோத்காரி தமிழாண்டு மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்று வியாழக்கிழமை தினம் வட சென்னை தெருவில் வேகமாக ஒரு குதிரை வண்டி வந்தது அது பாம்பன் சுவாமிகள் மீது மோதியது மோதிய வேகத்தில் சுவாமிகளின் இடது கால் எலும்பு முறிந்தது அதைக் கண்டு சுவாமிகள் கலங்கவில்லை மருத்துவம் செய்து குணப்படுத்தி வாழ மனமும் ஒப்பவில்லை உடல் பற்றும் உயிர் பற்றும் உலகப்பற்றும் பொருங்கே ஒழிந்தன அவருக்கு இனி பிறவி துன்பம் வராது என்று எண்ணி மனம் முழுவதும் முருகப்பெருமானின் திருவடியையே சிந்தித்த வண்ணம் சுவாமிகள் அதை பார்த்த ஒரு அன்பர் அவரை வலுக்கட்டாயமாக அரசு பொது மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தார் சுவாமிகளுக்கோ அப்போது வயது எழுபதுக்கு மேல் ஆகியிருந்தது மேலும் அவர் உப்பில்லாத உணவையே உண்பவராக இருந்தார் என்பதால் அவரது முறிந்த எலும்புகள் ஒன்று சேராது அறுவை சிகிச்சை தான் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினர் அவர்கள் கூறியதை சுவாமிகள் ஏற்காமல் முருகப்பெருமானையே நினைத்த வண்ணம் இருந்தார் அப்போது சீடர்கள் சுவாமிகள் கவச்சத்தை தொடர்ந்து பாராயணம் இருந்தார்கள் மற்றொரு மயில் அதோடு சேர்ந்து அழகாக நடனமாடிய காட்சியையும் கண்டார் சுவாமிகள் அந்த காட்சி மறையும் போது முருகப்பெருமானின் திருவருளை நினைத்து கண் கலங்கினார் அவர் மனம் மகிழுமாறு செவ்வேல் பரமன் இரவில் ஒரு சிவந்த நிற குழந்தை விடவில் சுவாமிகள் ிருந்த படுக்கையில் படுத்திருந்தான் குழந்தையாக வந்தது முருகப்பெருமானே என்று அறிந்ததும் அந்த குழந்தையும் மறைந்துவிட்டது பிறகு மருத்துவர்கள் ஆராய்ந்து எலும்பின் ஒடிந்த பகுதி கூடி வருவதை கண்டு மகிழ்ந்தன இந்த அற்புத தெய்வீக நிகழ்ச்சி அந்த கல்வெட்டில் இன்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருவர சுவாமிகள் கால் முறிவுண்டு சென்னை பொது மருத்துவமனையில் பதினோராவது வார்டு மன்றோ வார்டு பதினோராவது படுக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் சேர்க்கப்பட்டிருந்த முருகப்பெருமான திருவருளால் பதினோராவது நாள் இரவு வளர்ப்பிரை பிரதம திதி பூராட நட்சத்திரம் சேர்ந்த நன்னேரத்தில் சுவாமிகள் மயில் வாகன காட்சி கண்டு அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பூரண குணம் பெற்றார் மயூரவாகன சேவன விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் சுவாமிகள் காலம் தொடங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது இன்று நாளை இரண்டு நாளும் மயூர வாகன சேவன விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இந்த இரண்டு நாட்களில் ஒரு முறையாவது தூய்மையான பக்தியுடன் உள்ள முருகி இந்த துதிகளை சொல்ல அவர அவர் கஷ்டத்தை நிச்சயம் முருகப்பெருமான் தீர்த்தருள்வார் நாம் ஸ்தோத்ரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ குமாரஸ்தவம் ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ

ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नटशिवपतये नमो नमः ॐ षडक्षरपतये नमो नमः ॐ कविराजपतये नमो नमः ॐ तपराजपतये नमो नमः ஓம் இகபரபே நமோ நம ஓம் புகழ்முனிப்பதே நமோ நம ஓம் ஜயஜயபதயே நமோ நம ஓம் நயனயபே நமோ நம ஓம் மஞ்சுளபதயே நமோ நம ஓம் குஞ்சரிபதே நமோ நம ஓம் வல்லிபதயே நமோ நம ஓம் மல்லப்பதயே நமோ நம ஓம் அஸ்திர पतये नमो नमः ॐ शस्त्रपतये नमो नमः ॐ षष्टिपतये नमो नमः ॐ इष्टिपतये नमो नमः ॐ अभेदपतये नमो नमः ॐ सुबोधपतये नमो नमः ॐ व्यूहपतये नमो नमः

ॐ उकारपतये नमो नमः ॐ मकारपतये नमो नमः ॐ विकाशपतये नमो नमः ॐ आदिपतये नमो नमः ॐ भूतिपतये नमो नमः ॐ कुमारपतये नमो नमः ॐ अमारपतये नमो नमः ॐ श्रीकुमारगुरुभ्यो नमो नमः षण्मुखकवचम् Whoa. அண்டமாய் அவனியாகி அரியோணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெட் தன்னை காக்க தாதவிள் காக்க நாதனம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் நல் குமரன் காக்க துரிசறு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்வி திருமகள் மருது காக்க ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழு குறிஞ்சி கோண்காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க தரு கண் ஏறிடவி என் கை தளத்தை மா முருகன் காக்க புறம் கையைலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத் மருகன் பின் முதுகை ஒன்னிறை வயிற்றை மஜ்ஞை ஊர்தியூன் காக்க காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்யனானினை கௌரி நந்தனன் பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறு முகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலு இறைவனார் காக்க காக்க அஞ்சனம் ஓரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரண் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க தேவன் என் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத் விரலும் காக்க பையுரு பழனிநாத பரணகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் மாதி விமலஷன் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளியழ உரத்த சத் தத்தொடுபூத பிரேதம் பலிகொள் இராக்கதப்பே பலகணத்து எவையானாலும் கிரிகொள் எனவேற செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்ட ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை வேல் காக்க காக்க முலர் உன் முன்போர் அசடர்பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் மல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராச்சரம் எலாம் புறக்கும் கவுடை சூற சண்டன் கையையில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினாய் புளிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இட்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க மே போல் தழி ஞானவேல் காக்க வன்புள் தேள் நண்டு காளி ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்ட புலியின் பூச்சி உகமி செய்வையால் எற்கு ஓரூறு இலாது ஐவேல் காக்க சலத்தில் உய்வண்மை நயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரர்க்கே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க இங்கமலியும் பரியன் கைவேல் நவகிரகோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை ரோகம் கர்ணரோகம் எமையணகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்து அடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறு விப்புருதி குண்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர்பிர மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவணோகம் வாதம் சயித்தியம் அரோசகம் சுவரவே செய்யும் மூலச்சூடு இழைப்பு உடற் விக்கல் அவதி அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தை எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமை கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு போடு எழுப்புடை பகந்தராதி இமை தேணும் என்னை எய்தாமல் அருவேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனே வரினும் என்னை கொல்லையில் தாரகாரி ஓமை மிரிம் வேல்காக்க தாரகாரி ஓமை வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க மே போல் சூழ் ஏந்தும் நரும் புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் வேல்பின் காக்க சகரமோடாறும் மானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவொழி திகழை வேல் கீழ்மேல் காக்க மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க காக்க அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கண் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் கூகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிழ்கையில் நிமிர்கையில் கீழ்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரி துளை துளவேல் காக்க போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சூரார் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏரிடு வயோதிகத்தில் வளரறு முக்சி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்ப் பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பகை தே திகழ்ப்பின் இராவில் காக்க நரவு சேத்தாள் சிலம்பன் சீதன் தன்னில் காக்க மறை தொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் என தொண்டரோடும் ரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவணார் காக்க நணியனுபூத்தி சொன்ன நாதர்கோன் காக்க இந்த கணிவோடு சொன்னதாசன் கடவுள் தான் காக்க வந்தே கணிவோடு சொன்னதாசன் கடவுள் தான் காக்க வ ே கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே